இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னா ராணி டிஃபன் சென்டர் அப்படின்னு ஒரு சின்ன டிஃபன் கடைக்கு வந்திருக்கோம். பாருங்கள், அந்த கடை வந்து இதுதான், சின்ன கடை தான். ஒரு மதிய டைமில் நல்ல தரமான டிஃபன் சாப்பிட்ணுன்னா கண்டிப்பாக இந்த கடையை ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஏன்னா ஒரு ஒர்த்தான ஸ்பாட்னே நான் சொல்லுவேன். அவங்களோட கடையில் பார்த்தீங்கன்னா குஸ்கா, லெமன் சாதம், தக்காளி சாதம், தயிர் சாதம், சாம்பார் சாதம், vegetable biryani, chilli chicken omelette, முட்டை கிரேவி, குழம்பு கலக்கி ஆஃப் ஆயிலு, இதுதான் அவங்க கடையோட மெனு. பாருங்கள், இந்த கடையோட லொக்கேஷன் வந்து நான் ஃபஸ்ட்டே காமிக்கிறேன். கரெக்டாக எங்கே இருக்குன்னு நீங்கள் தெரிஞ்சால் கண்டுபிடிங்க. அப்படி தெரியலனா இந்த வீடியோவோட எண்டு வரையும் பாருங்கள். கண்டிப்பாக நான் அந்த வீடியோட லொக்கேஷன் சொல்லியிருப்பேன். இப்போ கரெக்டாக ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணுறப்பே நான் சொல்லிடுறேன். கரெக்டாக இது பார்த்தீங்கன்னா திருச்சி காந்தி மார்க்கெட். நிறைய பேருக்கு மோஸ்ட்லி தெரியும் திருச்சி காந்தி மார்க்கெட்டு. அதில் அதில் போகிற வழி தான் இது. கரெக்டாக இந்த ரூட் எங்கன்னா பார்த்தீங்கன்னா திருச்சி இபி ரோடுன்னு சொல்லுவாங்க, அந்த ரோடு தான் இது. இதுலேருந்து அப்படியே நேராக போனீங்கன்னா ஒரு முந்நூறு மீட்டரில் திருச்சி காந்தி மார்க்கெட் வந்துடும். கரெக்டாக இவரோட கடை எந்த இடத்துல லொக்கேட் ஆயிருக்குன்னா ஆனந்த அவென்யூ வே டு அந்த வழி இதுதான். இந்த வழி பக்கத்தில் அப்படியே ஒரு டிரான்ஸ்ஃபார்மர் இருக்குது. சாரி, டிரான்ஸ்ஃபார்மரில் போஸ்ட் மரம். அது பக்கத்தில் இந்த அண்ணன் சின்ன கடையாக வச்சுருக்காரு. ஆனால் ஒரு ஒர்த்தான ஸ்பாட்னே சொல்லுவேன். மதிய டைமிங்கில் வந்தீங்கன்னா கூட்டம் அவ்வளோ கூட்டம் இருக்குது. இப்போ நம்ம அவர் கடைக்கு வந்த டைமிங் பார்த்தீங்கன்னா ஒரு நாலு மணி இருக்கும். நீங்கள் நினைப்பீங்க, என்னடா நீ வள வள கொல கொலன்னு பேசிகிட்டு இருக்கியே, அந்த அண்ணன் பேச மாட்டேங்கன்னு நினைக்காங்க. அந்த அண்ணன்ட்ட அவர் கடையில் சாப்பிட்றதுக்கு என்னென்ன இருக்குன்னு நம்ம கேட்போம். அதே மாதிரி கஸ்டமர்லாம் எல்லாம் உட்காந்து சாப்பிட்டுட்டு தான் இருக்காங்க. கடையில் வந்து அண்ணன் ஒருத்தவர் இருக்கார். அவர் கடையில் சாப்பிட்றதுக்கு என்னென்ன இருக்குன்னு நம்ம கேட்போம். அண்ணன், உங்கள் கடையில் வந்து சாப்பிட்றதுக்கு என்னென்ன இருக்குது?
குஸ்கா, தக்காளி, லெமன், தயிர், சாம்பார் சோறு, வெஜிடபிள் பிரியாணி, டிக்கா, ஆம்லேட்டு, முட்டை கிரேவி, ஆம்லேட் இருக்குது.
ஓகே, சில்லி சிக்கன் இருக்குது.
சிக்கன் சில்லி சிக்கன் இருக்குது.
அண்ணா, உங்கள் கடை வந்து கரெக்டாக எத்தனை மணிக்குண்ணே வந்து ஓப்பன் பண்ணுவீங்க?
பன்னெண்டு டு அஞ்சு மணி இருப்பேங்க.
பன்னெண்டு டு அஞ்சு.
ம்
உங்கள் கடை வந்து கரெக்டாக எந்த இடத்துலண்ணே லொக்கேட் ஆகிருக்கு?
இபி ரோடுண்ணா.
E B road, Trichy Gandhi market போகிற இபி ரோடு.
ஆ, மலைக்கோட்டை.
ஓகேண்ணா. எத்தனை வருஷமாக அந்த கடை வச்சுருக்கீங்க?
நான் அஞ்சு வருஷமாக போட்டிருக்கேன்.
என்னண்ணா, அஞ்சு வருஷமாக போட்டுட்டீங்க.
அஞ்சு வருஷமாக போட்டிருக்கேன். ம்
இப்போ நீங்கள் பாரம்பரியம் பாரம்பரியமாக போகிறீங்களா, இல்லை இப்போ நீங்கள் தான் புதுசாக ஆரம்பிச்சிருக்கீங்களாண்ணா?
நான் அப்போலேருந்து போட்டிருக்கேன்.
அப்போலேருந்து போட்டுட்ருக்கீங்க. ஓகேண்ணா. இப்போ வந்து உங்கள் கடையில் இவ்வளோ கிடைக்குதுன்னு சொன்னீங்க, அதோட ரேட்டும் கொஞ்சம் சொல்லிடுங்கண்ணா.
ம் எல்லாமே சாதம் முப்பது ரூபா தாண்ணா.
எல்லா சாதமும் முப்பது ரூபா.
ம் ஆம்லேட்டு எல்லாம் பாஞ்சு ரூபா, முட்டை கிரேவி பாஞ்சு ரூபா, சில்லி முப்பது ரூபா.
ஆம்லெட்டு ஆம் முட்டை கிரேவி பதினஞ்சு ரூபா, சில்லி முப்பது ரூபா.
ம்
ஓகேண்ணா. இந்த அண்ணன் கடையில் பாருங்கள், எல்லாமே வந்து கம்மியான விலையில தான் தராங்க. ஆனால் நமக்கு ஒரு குஸ்கா ஒன்று, ஒரு முட்டை கிரேவி ஒன்று கொடுத்துருங்கண்ணா. அண்ணன்ட்ட சொல்லியாச்சு. அந்த அண்ணன்ட்ட வந்து நம்ம சொல்லியாச்சு. அண்ணா அண்ணா குஸ்கா கொஞ்சமாகவே வச்சுருங்கண்ணே. அண்ணன் கடையில் வந்து சாப்பிடாம ரிவ்யூ பண்ணால் சரியாக இருக்காது, அதனால் அண்ணன்ட்ட சாப்பிட போகிறோம். பாருங்க,
என்ன முட்டை முடிஞ்சிருச்சு, முட்டை கிரேவி வைக்கிறேண்ணே.
ஆ ஓகேண்ணே. சில்லி எதுவும் இருக்காண்ணே?
சில்லிலாம் வந்து ரெண்டாம் தேதி இருந்தாலும்.
ரெண்டாம் தேதியிலேருந்தாண்ணா? ஓகேண்ணா. பாருங்க, அண்ணன் கடையில் எல்லாமே சுட சுட அப்பப்போ போட்டு தந்துக்கிட்டே தான் இருக்காங்க. கண்டிப்பாக இதே மாதிரி சின்ன சின்ன கடைக்கு ஆதரவு கொடுங்க. நான் வாங்கிட்டேன். நீங்கள் நினைப்பீங்க என்னடா இவன் வெறும் கடையை மட்டும் காமிக்கிறான், உள்ளே இருக்க எந்த டிஷ்ஷும் காமிக்க மாட்டேங்கிறான்னு நீங்கள் நினைப்பீங்க. ஆனால் நான் சொல்லணும்னா கண்டிப்பாக ஒரு ஒர்த்தான ஸ்பாட்னே சொல்லுவேன். பாருங்கள், குஸ்காலாம் நல்லா ஃப்ளேவர் கம்மியாக, ஒரு ஆம்லேட்டு, அது சைடிஷ் வந்து இந்த பார்த்தீங்கன்னா ஒரு மீல் மேக்கரு, அப்புறம் பார்த்தீங்கன்னா ஆனியனு, அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த முட்டை முடிஞ்சிருச்சுன்னு சொன்னார். அதனால் வந்து அவர் கடையில் வந்து முட்டை கிரேவி வாங்கியாச்சு. எல்லாமே நல்லா ஒர்த்தாக இருக்குது பாருங்கள். ஃப்ளேவர் கம்மியாக நல்லா தரமான குஸ்கா, அப்புறம் ஆம்லேட்டு இந்த மாதிரி சாப்பிட்னா கண்டிப்பாக இந்த கடையை நான் மஸ்ட்டு ரெக்கமெண்டேஷனே சொல்லுவேன். நீங்கள் நினைப்பீங்க என்னடா இவன் இப்போ தான் சாப்பிட போகிறான்னு நினைப்பீங்க. நான் இந்த அண்ணன் கடையில் ஏற்கனவே சாப்பிட்டு பார்த்துரு சாப்பிட்டு பார்த்துருக்கேன். திருச்சி காந்தி மார்க்கெட் வரப்போ அன்றைக்கி ஒரு நாள் சாப்பிட்டேன், நல்லா தரமாக இருந்துச்சு. அதனால தான் வந்து நம்ம வீடியோவே எடுத்து போடுறோம். இதே மாதிரி யூஸ்ஃபுல்லான கண்டென்ட்டுக்கு நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். ஏன்னா நிறைய பேர் வந்து ஃபாலோவே பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க. கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். இது ஒரு ஒர்த்தான ஸ்பாட்னே சொல்லுவேன். இந்த இதையும் நம்ம சாப்பிடுவோம். சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு இந்த வீடியோ இதில் கமெண்ட் பண்ணுவோம். மறக்காமல் திருச்சி மக்கள் யாராவது திருச்சி காந்தி மார்க்கெட் சைடு வந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த கடையை மஸ்ட் ட்ரை ஸ்பாட்னே சொல்லுவேன். இன்னொரு டைம் இந்த லொக்கேஷன் காமிக்கிறேன், மறக்காமல் கொஞ்சம் எல்லாம் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. கரெக்டாக பார்த்தீங்கன்னா இதுதான் வந்து திருச்சி இபி ரோடு. இதில் நேராக போனீங்கன்னா திருச்சி காந்தி மார்க்கெட் போகலாம். இந்த சின்ன கடை வீதி மலைக்கோட்டை செல்லும் வழின்னு இருக்கு பாருங்கள். இதில் போனீங்கன்னா மலைக்கோட்டையே போயிடலாம். கரெக்டாக ஒரு இரநூறு மீட்டரில். கரெக்டாக ஒரு கடை கரெக்டாக எந்த இடத்துல லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த இபி ரோட்டில் அப்படியே இந்த சைடில் வந்தீங்கன்னா ஆனந்த அவென்யூ அந்த போகிற வழியில் அப்படியே பக்கத்தில் அந்த போர்டு பக்கத்துலேயே அந்த அண்ணன் வந்து சின்ன கடையாக வச்சுருக்காங்க. ஒரு ஈவினிங் டைமில் நல்ல தரமான டிஃபன்லாம் சாப்பிட்ணுன்னா கண்டிப்பாக இந்த கடையை ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஏன்னா ஒரு ஒர்த்தான நான் ஸ்பாட்னு நான் சொல்லுவேன். பாருங்கள், அந்த பசங்கள்லாம் வந்து நம்ம வந்து வீடியோவில் வரணுங்கிறாங்க. அதனால் அந்த பசங்களையும் கொஞ்சம் கவர் பண்ணுறேன். அவ்வளோ ஒரு சந்தோஷமாக ஜாலியாக ஓடுறாங்க. அவங்களும் வந்து நான் வீடியோவில் வரணுண்ணே அப்படின்னு சொன்னாங்க. அதனால தான் நம்மளும் வீடியோ கவர் பண்ணோம். இதே மாதிரி யூஸ்ஃபுல்லான கண்டென்ட்டுக்கு நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். நிறைய பேர் வந்து ஃபாலோவே பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க. கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். கடையிலேருந்து ஐயா ஒருத்தர் இப்போ தான் வந்து சாப்பிட்டு வராரு. அவர்கிட்ட டேஸ்ட்லாம் எப்படி இருக்குது என்னன்னு நம்ம கேட்போம். ஐயா, இந்த அண்ணனோட கடையில் வந்து நீங்கள் சாப்பிட்ருக்கீங்க, டேஸ்ட்டெல்லாம் எப்படிங்க ஐயா இருக்குது?
நல்லா இருக்குங்கய்யா, நல்லா இருக்கு.
நல்லா இருக்குது ஐயா. இப்போ வெளியூர்லேருந்து யாராவது மதிய டைமில் இந்த மாதிரி வெரைட்டியான சாப்பாடு சாப்பிட்ணுன்னு யோசிப்பாங்க. அதுக்கு வந்து இந்த கடையில் வந்து சாப்பிட்டு பார்க்கலாமா ஐயா?
தாராளமாக சாப்பிட்டு பார்க்கலாம்.
தாராளமாக சாப்பிட்டு பார்க்கலாம். கம்மியான விலையில நல்லா சூப்பராக கொடுத்துட்ருக்காங்களா ஐயா?
ஆ எப்படி கொடுக்கு.
எத்தனை வருஷமாங்க ஐயா நீங்கள் சாப்பிட்டுட்டு இருக்கீங்க?
இதை நான் வந்து ரொம்ப வருஷமாக பார்க்குறேன், நாலஞ்சு கிட்டத்தட்ட ஏழு வருஷம் பார்க்குறேன் நான்.
ஏழு வருஷமாக பார்க்குறீங்க.
ஆமாம் ஆமாம். எங்கள் மாமியார் இவங்க வாங்கி உரிமை வச்சுருக்காங்க.
ஆ ஓகேயா. எல்லாமே டேஸ்ட்டெல்லாம் நல்லா கொடுப்பாங்க.
எல்லாமே நல்லா இருக்கும்.
ஓகேயா.
ஏ பத்து வருஷமா ஓடுது. பத்து வருஷத்துக்கு மேலேயே இருக்கும்.
பத்து வருஷம் அதான் சொல்கிறேன்.
என்னங்கம்மா?
பத்து வருஷத்துக்கு முன்னால நான் தான் கடை போட்டிருந்தேன்.
அவங்க மாமியார் தான் அவங்க.
ஆ சரிம்மா.
மாமியார் மருமகன் தான்.
இவங்க தான் வச்சுருந்தாங்க.
ஓகேம்மா.
அவர் மருமகன்
இப்போ நான் முடியல, உடம்பு சரியில்லைன்றதுனால அவர்கிட்ட அந்த கடையை ஒப்படைச்சிட்டு அவர் பார்த்துட்டு
ஆ
ஒப்படைச்சிருக்காங்க.
இருக்கிறாரு.
ஓகேம்மா.
ஆ.
பாருங்க, கண்டிப்பாக வந்து ஒரு ஒர்த்தான ஸ்பாட்னே சொல்லுவேன். ஒரு ஃபேமிலியாக வந்து இந்த கடையை வந்து ரன் பண்ணிட்டு இருக்காங்க. மறக்காமல் திருச்சி மக்கள் யாராவது இந்த சைடு வந்தீங்கன்னா கண்டிப்பாக இவங்க கடையில் சாப்பிட்டு பாருங்கள். இதே மாதிரி யூஸ்ஃபுல்லான கண்டென்ட்க்கு நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். அண்ணன் கொஞ்சம் இப்போ பிஸியாக இருக்கார். பாருங்கள், அவரோட கடையில் நிறைய பேர் கஸ்டமரும் பின்னாடி உட்காந்து சாப்பிட்டுட்டு தான் இருக்காங்க. இப்போ அவர் கடையில் வந்து ஆர்டர் முறையில் ஏதாவது செய்கிறாரான்னு அதையும் நம்ம தெளிவாக கேட்போம்.
தம்பியா?
கடையிலையும் கூட்டமும் அவ்வளோ பேர் வந்து சாப்பிட்டுட்டு தான் இருக்காங்க. அண்ணே, இப்போ உங்கள் கடையில் வந்து யாராவது சாப்பிட்டு பார்க்குறாங்க, அவங்க வந்து ஆர்டர் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொன்னால் ஆர்டர் பண்ணி கொடுப்பீங்களாண்ணே?
ம் பண்ணி கொடுப்பேண்ணே. ஒரு நூறு ஐம்பது பேர்த்துக்குனா முந்நூற்றம்பது பேருக்கு பண்ணி கொடுப்பேண்ணே.
முன்னாடியே அவங்க வந்து ஆர்டர் கொடுத்துட்டா நீங்கள் நீட்டாக பண்ணி கொடுத்துருவீங்க.
அதான் பண்ணி கொடுத்துருவேண்ணா.
ஓகேண்ணே. உங்களோட கான்டாக்ட் நம்பர் கொஞ்சம் சொல்லுங்கண்ணே.
ஆ எண்பத்தி நாலு எண்பத்தொம்போது அறுபத்தெட்டு நாற்பத்தெட்டு.
ஓகேண்ணே.
போய்ட்டு வேணாம். திருச்சி பைக்கை வந்தீங்கன்னா இந்த காந்தி மார்க்கெட் வந்தீங்கன்னா சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட் நல்லாயிருக்கும். நல்லா கம்மி தான். போய்க்காண்ணா.
ஓகேண்ணே. அண்ணனோட கடைக்கு யாராவது திருச்சி காந்தி மார்க்கெட் சைடு வந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து அவர் கடையை விசிட் பண்ணி பாருங்கள். இதே மாதிரி யூஸ்ஃபுல்லான கண்டென்ட்டுக்கு நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். அண்ணே போயிட்டு வரேண்ணே, பாய்ண்ணே.
ம் ஆ சரிண்ணா.
ஓகேண்ணே.